நான் வரும்போது நீங்கள் அனைவரும் என்ன செய்து அதாவது அது வந்து தாங்கள் வருவதற்கு முன் நாங்கள் நடனம் கொண்டிருந்தோம் மண்ணா Enna sare, mana ayo. கேட்டு என்ன பண்ண போறான் ஒன்று மக்கள் அணி நலமாக உள்ள அமைச்சரே தென்னாரி ராமன் அரசவைக்கு வரவில்லையா

மன்னா என்னை மன்னித்து விடுங்கள் பிரபு என்னுடைய மூன்று வயது குழந்தை காலையில் இருந்து அழுது கொண்டிருக்க அதை என்னால் சமாதானப்படுத்த முடியவில்லை அதனால் தான் என்னால் குறித்த நேரத்திற்குள் அரசவைக்கு வர முடியவில்லை உன்னால் ஒரு குழந்தையை சமாதானப்படுத்த முடியவில்லையா உண்மையை சொல் தென்னாயிராமா மன்னரிடமே பொய் சொல்கிறாயா நான் நடந்ததை சொல்கிறேன் கேளுங்கள் காலையில் எழுந்தவுடன் என் குழந்தை கரும்பு கேட்டது நானும் வாங்கி தந்தேன் அதை பிழிந்து சாறு தரும்படி கேட்டது நானும் அவ்வாறே செய்து ஒரு கோப்பையில் ஊற்றி கொடுத்தேன் உடனே கோப்பையில் இருந்த கரும்பு சாற்றை தரையில் கொட்டிவிட்டு தரையில் ஓடும் சாற்றை மீண்டும் கோப்பையில் எடுத்து தர சொல்லி பிடிவாதம் செய்தது அது என்னால் எப்படி முடியும் அது முடியாத காரியம் என்று சொன்னாலும் கேட்கவில்லை அதனால்தான் எனக்கு தாமதமாகிவிட்டது

என்ன சரி சரிமன்னா நான் குழந்தையாக மாறி அழுகிறேன் என்னை சிரிக்க வையுங்கள் பார்க்கலாம் எனக்கே சவாலா பார்க்கலாம் அவ அண்டாது கொஞ்சகிரிகள் ஆஹா ஆஹா अरे बेटा எனக்கு இது வேண்டாம் அலாதடா சமத்து குட்டி வேற என்ன வேணும் உனக்கு எனக்கு ஒரு पाणी வேண்டும் கொண்டு வாருங்கள் நீ போக வேண்டும் உண்ணா என்னை காப்பாற்றுங்கள் அது எப்படி போக முடியும் ஆஹா ஓஹோ அருமை அருமை அதை நிறுத்துங்கடா கைகளா ஏன் சத்தமாக அழுகிறாய் பானைக்குள் போக முடியாது வேறு என்ன வேண்டும்

thank <laughs> you நான் கதை சொல்லட்டுமா ஒரு ஊர்ல ஒரு பாட்டி வடை சுட்டாங்களா அதை காக்கா தூக்கிட்டு போயிடுச்சு நீ குழந்தையா இருக்கிற போதே தூக்கிட்டு போயிடுச்சு இன்னும் மாடா இந்த கதையை சொல்லிட்டு திரியீங்க மாணவர்கள் மிக முக்கியமானவர்கள் அவர்கள் தான் நம் நாட்டின் வருங்கால தூண்கள் முதலாவது பெற்றோர்கள் தங்கள் செல்போன்களை குழந்தைகளிடம் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும் அடுத்ததாக குழந்தைகள் கண்ணால் பார்ப்பதை அப்படியே செய்யும் ஆற்றலுடையவர்கள் எனவே பெற்றோர்கள் வீட்டில் அதிக நேரம் தொலைக்காட்சியுடனும் தொலைபேசியுடனும் நேரத்தை செலவழிக்காமல் தங்கள் குழந்தையுடன் சேர்ந்து உண்பதும் விளையாடுவதும் பேசுவதுமாக நேரத்தை செலவழிக்க வேண்டும் போனில் விளையாடாமல் ஒரு மணி ஓடி ஆடி விளையாட வேண்டும் இன்றைய சூழ்நிலையில் போன் இல்லாமல் இருப்பது கடினம்தான் உங்களால் முடியுமா மன்னா